ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு கலர்ஃபுல்லான சப்பாத்தி தான் பார்க்க போறோம். அம்மா ஃப்ரெண்ட்ஸ், அது நேச்சுரல் கலர்ஸான வல்லாரைக்கீரை அண்ட் பீட்ரூட் வச்சு செய்யற சப்பாத்தி தான் பார்க்க போறோம். இந்த வல்லாரைக்கீரை குழந்தைங்களோட ஞாபக சக்தியை இன்க்ரீஸ் பண்ணும் அண்ட் மூல மண்டலங்கள்லாம் நல்லபடியா வளர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம குழந்தைங்க நார்மலாவே கீரை சாப்பிட மாட்டாங்க, அதுவும் வல்லாரைக்கீரையை கொடுத்தா தலை தெறிக்க ஓடிடுவாங்க. அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ், இதே வல்லாரைக்கீரையை இந்த சப்பாத்தியில மிக்ஸ் பண்ணி நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும். அவங்களால கண்டுபிடிக்க முடியாது, அழகா சாப்பிட்டுடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ள போலாம். இந்த ரெசிபிக்கு ஒரு கட்டு வல்லாரைக்கீரையை வாங்கி நல்லா கிளீன் பண்ணிட்டு வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த வாஷ் பண்ண வல்லாரைக்கீரையை மிக்சி ஜார்ல ஆட் பண்ணி கால் கப்பு தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சதுக்கு அப்புறமாட்ட இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ அரைச்சி முடிச்சதுக்கு அப்புறமாட்ட ஒரு பவுல்ல ஃபில்டர் பண்ணி அந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கோங்க. திப்பியை நீங்க வேற எதுக்காவது யூஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம், பட் இதுக்கு நமக்கு வந்து வெறும் ஜூஸ் மட்டும்தான் வேணும். அடுத்து ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அதோட தோலெல்லாம் நல்லா சீவிட்டு பொடியா நறுக்கி மிக்சி ஜார்ல போட்டு அதையும் நல்லா அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி அது ஜூஸ் எடுத்துக்கோங்க. நீங்க அரைக்கும் போது ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து அரைங்க, இல்லாட்டி பீட்ரூட் அரைக்கிறது கஷ்டமா இருக்கும். அரைச்சதுக்கு அப்புறம் ஃபில்டர் பண்ணி அதையும் எடுத்து தனியா வச்சிடுங்க. அப்புறம் ஒரு மூணு பவுல்ல மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு ஒரு கப்பு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சால்ட் வந்து மூணு பவுல்லையுமே ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை வந்து மூணு பவுலுக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கரை நம்ம எதுக்கு ஆட் பண்றோம் அப்படின்னா இந்த சப்பாத்தியை வந்து சாஃப்டா வச்சுக்கிறதுங்க. இன்ஃபேக்ட் இதுதான் வந்து சீக்ரெட் இன்கிரீடியன்ட். நம்ம சப்பாத்தியை வந்து சாஃப்டா வச்சுக்கணும், நைட்டு வரைக்குமே வந்து ரொம்ப சாஃப்டா வச்சுக்கணும் அப்படின்னா நீங்க வந்து இந்த சுகர் ஆட் பண்ணணும். உங்களுக்கு சுகர் ஆட் பண்ண வேணான்னா பரவாயில்ல, பட் சுகர் ஆட் பண்ணீங்கன்னா இன்னுமே நல்லா சாஃப்டா இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் வந்து மூணு பவுலுக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் வந்து சப்பாத்தி இன்னுமே மாய்ஸ்டா வச்சுக்கும், ட்ரை ஆக விடாது. அதுக்காக தான் நம்ம இந்த ஆயில் ஆட் பண்றோம். அப்புறம் ஒரு பவுல்ல இருக்க மாவுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க வல்லாரைக்கீரை ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜூஸை ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எப்பயும் சப்பாத்திக்கு எப்படி பிசைஞ்சு எடுப்போமோ அதே மாதிரியே பிசைஞ்சு எடுத்துங்க. அது ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஸோ அதனால நல்லா பிசைஞ்சு உருட்டிட்டு ஒரு மூடி போட்டு எடுத்து வச்சிடுங்க.
நெக்ஸ்ட் செகண்ட் பவுல்ல இருக்கிற மாவுல நம்ம ஆல்ரெடி அரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சிருக்க பீட்ரூட் ஜூஸை ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம சப்பாத்தி மாவுக்கு யூஸ்வலா எப்படி உருட்டுவோமோ அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி உருட்டி அதுவும் மூடி போட்டு எடுத்து வச்சிடுங்க. மூணாவது பவுல்ல இருக்க மாவுல ஒரு ஹாஃப் கப்பு மில்க் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ்வலா சப்பாத்திக்கு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி வச்சுங்க. இது வந்து ஒயிட் கலர்ல இருக்க போது அண்ட் மற்ற ரெண்டும் கிரீன் அண்ட் பிங்க் கலர்ல இருக்க போகுது. ஸோ நமக்கு தேவையான மூணு டிஃப்ரெண்ட் கலர்ல சப்பாத்தி பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு கலர் மாவையும் எடுத்து நம்ம சின்ன பால் மாதிரி உருட்ட ஆரம்பிச்சிடலாம். நம்ம யூஸ்வலா சப்பாத்திக்கு உருட்டுவோம் இல்லையா, அதே மாதிரியே மூணு பவுல்ல இருக்க மாவையும் லைக் உருட்டி வச்சிடலாம். உங்களுக்கு இன்கேஸ் கையில ஒட்டுது அப்படின்னா நீங்க வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஜென்ரலா என்ன ஆட் பண்ணுவேன்னா மாவை எடுத்து என்னோட உள்ளங்கையில கொஞ்சம் ஆட் பண்ணி தேய்ச்சிப்பேன். தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மாவை எடுத்து உருட்ட ஆரம்பிச்சிருவேன். அப்போ வந்து அது ஒட்டாது. நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்கும்போது ஆல்ரெடி சப்பாத்திக்கு வந்து நம்ம லைட்டா எண்ணெய் போடுவோம். ஸோ இப்போ உருட்டும் போது எண்ணெய் போட்டால் ரொம்ப கொல கொலன்னு ஆயிடும். அதனாலதான் நான் இங்கே வந்து மாவு போட்டு தேய்ச்சி இந்த சப்பாத்தி மாவை பால்ஸ் மாதிரி உருட்டி எடுக்கிறேன். இந்த சப்பாத்தியை பால்ஸ் மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கிட்டோம் ஃபர்ஸ்டே அப்படின்னா சப்பாத்தி தேய்ச்சி எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியா இருக்கும். இங்க நான் மூணு மூணு கலர் ஆன சப்பாத்தியுமே வந்து பால்ஸா பண்ணி ரெடியா வச்சுட்டேன். இப்போ மூணு கலர் பால்ஸ்லயும் ஒன்னொன்னு எடுத்து ஒரு ஒரு சப்பாத்தி நம்ம உருட்ட போறோம். ஸோ சப்பாத்தி கட்டையிலயோ இல்லை பாத்திரத்துலயோ முதல்ல வந்து கோதுமை மாவை கொஞ்சம் தூவிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சிருக்க பால் எடுத்து அமுக்கி அது ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு பேசிக்கா கையிலேயே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தேய்க்க ஆரம்பிங்க. ஸோ இதே மாதிரி மூணு கலர் பால்ஸும் எடுத்து மூணு கலர் சப்பாத்தியை ஃபர்ஸ்ட் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இங்க நான் ஃபர்ஸ்ட் ஒயிட் கலர்ல போட்டேன், அதுக்கப்புறம் கிரீன் கலர், அதுக்கப்புறமாட்டு பிங்க் கலர், மூணுமே வந்து உருட்டி போட்டாச்சு. இப்போ மூணு சப்பாத்தியும் ஒண்ணுக்கு மேல ஒன்னா அடுக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு திருப்பி ஒரு தடவை நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. தேய்ச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது மூணுமே வந்து நல்லா ஒட்டிக்கும். அப்புறம் சப்பாத்தியோட அந்த எட்ஜில் இருந்து அப்படியே உருட்ட ஆரம்பிச்சிருங்க. மூணு சப்பாத்தியும் சேர்த்து உருட்டணும். ஸோ அதை நல்லா உருட்டி ரோல் மாதிரி ஃபுல்லா உருட்டி வச்சிடுங்க. உருட்டி முடிச்சதுக்கு அப்புறமாட்ட ஒரு கத்தி எடுத்து அதை வந்து மூணு பீஸாவோ இல்லை நாலு பீஸாவோ நீங்க வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கட் பண்ண ஒரு ஒரு பீஸையும் நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஏதோ கேலக்ஸி மாதிரி இருக்கும், ரொம்ப அழகா. நான் இதுல வந்து ஃபர்ஸ்ட் கிரீன் சப்பாத்தி வச்சனால மேல ஃபுல்லா கிரீன் டாமினேஷன், உள்ள வந்து அந்த பிங்க் அவ்வளோ அழகா இருந்துச்சு. உருட்டி எடுத்தப்பவே என் குழந்தைங்க வந்து அம்மா இது வந்து RainboChapati இல்ல, இது வந்து கேலக்ஸி சப்பாத்தி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அவ்வளோ அழகா இருந்துச்சு.
உங்களுக்கு பிங்க் வந்து மேஜரா தெரியும் அப்படின்னு தெரியணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பிங்க் சப்பாத்தி இதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க ரோல் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பிங்க் சப்பாத்தியா அது இருக்கும். ரொம்ப அந்த பிங்க் அண்ட் கிரீன் காம்பினேஷன் வந்து ரொம்ப அழகா இருந்தது. இதை வந்து நம்ம வந்து தோசை டவால போட்டு எடுக்கும்போது இன்னுமே அழகா இருந்துச்சு. என் குழந்தைங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இந்த தடவை சாப்பிட்டாங்க. அவங்க வல்லாரைக்கீரை சாப்பிட்டாங்கங்கிறது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி கலர்ஃபுல்லா சப்பாத்தி ட்ரை பண்ணி ரெசிபி எப்படி இருந்துச்சு, உங்க குழந்தைகிட்ட வந்து எப்படி வந்து அந்த ரிசல்ட் இருந்துச்சு அப்படிங்கறத வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னொரு வித்தியாசமான ரெசிபிக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much friends. Bye.